மின்சாரம் இல்லை, பாதை இல்லை. ஆனால் ஆண்டவர் கள்ளர்களுக்கும் மறைத்து எல்லாருக்கும் மறைத்து அவர்களை கூட்டிக் கொண்டு போனார். கையிலே வெள்ளி இருக்கிறது, பொண்ணு இருக்கிறது, வெள்ளை போலும் இருக்கிறது. இந்த நாம் பார்க்கிறோமே, இந்த உலகத்துல ஒரு சின்ன 10 ரூபா கொலை செய்கிற உலகம் இது. ஆனால் தேவன் எல்லாருடைய கண்களுக்கும் மறைத்து அவளை கூட்டிக் கொண்டு போனார். எனவேதான் சொல்லுகிறது, உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்ல நிழலே தங்குவான், அவருடைய கரத்தால் உன்னை மூடுவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீ கேட்கிற செய்தி, நீ கேட்கிற பார்க்கிற சம்பவங்கள் எல்லாம் உன்னை கலங்க பண்ணும். ஆனால் உன்னை தம் கரத்தால் மூடி மறைக்கிற கர்த்தர், தம்முடைய நிழலால் மூடி மறைக்கிற கர்த்தர், ஒரு யோனாவுக்கு ஆமணக்கு செடியினால் நிழலை உண்டு பண்ணினவர் ஒரு நிழலை தருவார். இரண்டாவது குறிப்பு சொல்ல விரும்புகிறேன், the motive of your journey. உன் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? சபைக்கு போறீங்க, என்ன குறிக்கோள்? நீ நிறைய பேருக்கு தெரியுமா, சபைக்கு போறேன்.